ஹலோ மக்களே, ஆடு இப்போ குட்டி போட்டுட்டு, குட்டி போட்டோன்னா நம்ம செய்ய வேண்டிய மொதல் வேலை என்னென்னா ஆட்டோட கடம்பை கறந்து விட்டுறணும். ஏன்னா அது குடிச்சிச்சுன்னா ஆட்டுக்குட்டி ரொம்ப பீச்சிட்டு கிடக்கும், ரொம்ப தேறி நொறங்கி போய் கிடக்கும். பாருங்க கடம்பை எப்படி பீச்சு விட்ற நீ காலு மீன் வா
மிதிக்கு இது குடித்தா அதுக்கு வயிற்றால போவோண்ணே.
பாருங்க மக்களே, இதான் கடம்பு, இதை கறந்து விட்டுறணும். ஏன்னா நிறைய பேர் வளர்க்க ஆசைப்பட்டு வாங்கிட்டு போகிறாங்க. ஆனால் ஆடு குட்டி போட்டுச்சுன்னா அதை என்ன செய்யணும்னு நிறைய பேர் தெரில. பாருங்க, வீணாக போகுதுன்னு நினைக்கிறேன். இந்த கடம்பு குடிச்சுன்னா குட்டி ரொம்ப ரொம்ப பீச்சிட்டு கிடக்கும். பாருங்க, இந்த கடம்பை மட்டும் கறந்து விட்ருங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பாலுக்கும் கடம்புக்கும் ரொம்ப திக்னஸ் உண்டு. பாருங்க, கீழே கறந்து ஊற்றிருக்கேன், எப்படி இருக்குது பாருங்க. பார்த்தீங்களா? ரொம்பலாம் கறக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் கறந்தாலே போதும். உங்களுக்கே தெரியும் கடம்புக்கும் பாலுக்கும் உள்ள வித்தியாசம் கொஞ்சம் நேரத்தில். பாருங்கள், ஒரு காம்பில் பால் வர ஆரம்பிச்சிட்டு ஒரு காம்பு மட்டும் கொஞ்சம் இது இருக்குது, அவ்வளோதான்.
ஓ, அது ஓ பால் வர ஆரம்பிச்சிட்டேண்ணே.
அவ்வளோதான், பால் வர ஆரம்பிச்சிட்டு. இனிமேல் குட்டி குடித்தாலும் எந்த பிரச்சனையுமே கிடையாது.
இனி இப்போ குட்டி
குட்டி ஆரோக்கியமாக இருக்கும், குட்டி பீக்காது, அவ்வளோதான்.
அப்போ குட்டியை பால் குடிக்க விட்ரு. தாயையும் பிள்ளையும் எப்படியோ இப்போ ரெடி பண்ணிட்டேன்.
ஆமாம், காப்பாற்றியாச்சு.
பிரசவம் பார்த்தாச்சு. ஏன்னா நெல் குழந்தைய கூட்டிகிட்டு போ,
குழந்தைய போட்டு போயிடாத என்ன.
அப்புறம் அதை நம்ம தான் வளர்த்தணும். ஆ சரி,
இனிமே விட்டுற தாய்க்கு விட்டுக்கிறோம், போதும்.
அவ்வளோதாண்ணா வீடியோ. இப்போ எல்லாருக்கும் லைக்கு சப்ஸ்கிரைப் அதெல்லாம் சொல்லவே இல்லை.
மக்களே, நம்ம சேனலை தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
முக்கியமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மக்களே, யாருக்கெல்லாம் இது ஒரு புது அனுபவம்னு நம்ம இதுக்கு கமெண்ட் பண்ணிடுங்க.
ஆமாம்.
பாருங்க எவ்வளோ அழகாக காலுக்கு நம்மளை தாய் நினச்சிட்டுன்னு நினைக்கிறேன், நம்மகிட்ட ஓடி ஓடி வருது. ஒரு நாள் நன்றி சொல்லுதுன்னு நினைக்கிறேன். அநியாயமாக சாவு இருந்து உசுரை என்ன காப்பாற்றிட்டியாடா அப்படின்னு நன்றி சொல்லுதுன்னு நினைக்கிறேன். சரி சரி, கட் பண்ணிங்க.